ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன லஞ்ச்னா வீக்கெண்ட் ஸ்பெஷல் தான். வீக்கெண்ட்னாலே எங்கள் வீட்டில் கொஞ்சம் வெரைட்டியாக தான் சமைப்போம். ஏன்னா என் பையன் வந்து பிஜிலேருந்து வீட்டுக்கு வருவான். அந்த 2 டேஸ் தான் எங்கள் வீட்டில் இருப்பான்றதால நான் கொஞ்சம் வெரைட்டியாக சமையல்லாம் அன்றைக்கி பண்ணுவேன். இந்த வாரம் நான் என்னெல்லாம் சமைச்சேன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாங்கி வச்சுருக்க நான்வெஜ்லேருந்து வெஜிடபிள்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் கழுவி க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டாலே பாதி வேலை நம்மளுக்கு முடிஞ்சிடும். அதனால நானும் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். என்னென்னலாம் தேவையோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தக்காளி கடையில் தான் பண்ண போகிறோம். தக்காளி கடையிலுக்கு ஒரு 3 தக்காளியை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாவும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காய தக்காளிலாம் சேர்த்துட்டு 2 பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் எண்ணெயும் சேர்த்து குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 விசில் வரைக்கும் நல்லா வேகணும். அதுக்காட்டி நம்ம எடுத்து வச்சிருக்க நான்வெஜ்ஜை ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து மூளை வறுவல், சிக்கன் வறுவல் தான் பண்ண போகிறோம். இதோட ரெசிபி வீடியோலாம் நான் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. சிக்கன் ஃப்ரையும் ரெடி பண்ணியாச்சு, மூளை வறுவலும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். பீட்ரூட் பொரியலில் தேங்காய் சேர்த்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா பருப்பை வந்து மத்து வச்சு கடைஞ்சிருங்க. அந்த தக்காளிலாம் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த தக்காளி கடையில் தாளிக்க போகிறோம். ஒரு வானல்ல 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. அது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பருப்பையும் சேர்த்துருங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட தக்காளி கடையல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோதான் சமையல் பண்ணாலும் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒரு ஆம்லேட் பண்ணியே ஆகணும் டெய்லியுமே. ஆம்லேட்டும் ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் அம்மா என்னதான் இன்னைக்கு சமையல் பண்ணியிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்காக வந்து சோறு. நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும் மூளை ஃப்ரை.
இங்கே பார்த்தோன்னா மோர் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தோன்னா பீட்ரூட் பொரியல் வச்சுருக்காங்க. இது வந்து சாம்பார். இது வந்து சிக்கன் ஃப்ரை. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த சிக்கன் ஃப்ரை. அது ஸ்மெல்லும் அதோட டேஸ்ட்டும் அப்படி ஒரு செம்மையாக இருந்தது. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஓ, எங்கள் அம்மா செஞ்சதெல்லாம் இதுதான். இப்போ பார்க்கும் போதே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு. எப்போ எங்கள் அம்மா வந்து எனக்கெல்லாம் சாப்பாடு போடுவாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தாவே எனக்கு நாக்கு ஊறுது. நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட ஹாப்பியாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா thank you for வாட்சிங். Like and subscribe. Bye bye.
இன்னைக்கு இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு. சாட்டர்டே சண்டேனால் எல்லாருக்கும் லீவாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க நம்மளுக்கு தான் நிறைய வேலை இருக்கும். பட் ஆனால் நம்ம ஃபேமிலிக்கு சமைக்கிறோன்றதால ரொம்ப சந்தோஷமாக தான் சமைப்போம். இன்றைக்கி இதுதான் நான் இன்றைக்கி சமைச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.